ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கிராண்ட் ஃபினாலேக்கு இவன் இருந்தால் கூட ஓகேடா, பட் இவெல்லாம் சை அப்படின்ற மாதிரி ஒரு மூதேவி சொல்லியிருக்கு. அது யார் எந்த மூதேவி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல. காலைல ஆனால் பார்வதி கிட்ட கேமரா முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க. நைட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது கரெக்டு தானே, அது ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க, நான் என்ன நடிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி இப்போது மக்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புது. அடப்பாவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆ என்னடா கேள்வி இது, மக்கள் ஏன் அப்படி பண்ணாங்கன்னா நீ பண்ணுற வேலைக்கு தான் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு இது. அப்புறம் அந்த திவாகர் திவ்யாவுடைய ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு கடைசி பிக் பாஸ் வந்து எல்லா ஃபோட்டோவும் எடுத்து வைக்கடா உள்ள அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டாப்புல. அதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லைக் பண்ணிக்கோங்க மக்களே, ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் கடைசி நாள் லைவுக்கு. இன்னைக்கு கூட முட்டு போட்டுருவாங்க பிக் பாஸுக்கு. ஸோ நாளைக்கு ஃபினாலே எல்லாம் முடிச்சுட்டு ஜாலியாக உங்கள் வேலையை பாருங்கள். எனக்கும் அடுத்தடுத்த லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அமையணும்னு வேண்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் உங்களை எல்லாத்துக்கும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், பிக் பாஸ் தயவு செஞ்சு பார்த்துறாதீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ரிவ்யூ பண்ணாமல் தான் இருக்க போகிறேன். எனக்கு ஏதாவது நல்ல டாபிக் கிடச்சிச்சு, வருமானம் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் போயிடுவேன். அதுக்கான ஃபோக்கஸ் வந்து நான் பண்ண போகிறேன். ஏன்னா போதும், it's done அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. பட் ரெவன்யூ சைடில் ரொம்ப எதுவுமே இல்லைங்கிறப்ப திருப்பி நான் பிக் பாஸ் வந்து தான் ஆகணும். அதனால பட் இந்த முடிவு நான் எடுத்திருக்கேன். என்னோட எப்படியும் நான் பிக் பாஸ் பண்ணுவேன்னு சொல்லுவேன், அடுத்த சீசன் பார்க்கலான்னு. பட் இந்த சீசன் வந்து எனக்கு அந்த மாதிரி சொல்ல தோணலை. ஏன்னா ஹோஸ்ட் சரியில்லை, கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். அதனால எனக்கு மனசார நான் சொல்கிறேன், ஓகேவா? சரி, இப்போ இந்த எஃப்ஜே நேற்று ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது கமருதீன் பற்றி பேசிகிட்டு இருந்தார் கானா வினோத். அப்போ வந்து இம்மா இவன் இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு, இவெல்லாம் எனக்கு இருந்தாலும் வேஸ்ட்டு தான். அதாவது எனக்கு ஒன்றும் பெருசாக வாய்ப்பு இல்லை, இவ இருக்கணும்னு தோணலை அப்படின்ற மாதிரி. உனக்கு தோணுது தோணலை, மக்களுக்கு தோணுதுடா முட்டா பயல, நீ பொம்பளை பொறுக்கி எல்லா பொம்பளையும் போய் இது பண்ணிட்டு கிடந்த. அது மட்டும் இல்லாமல் வியானா கூட பேச ஒரு துப்பு இருக்கா? நீ காலைல போய் வியானா வலிஞ்சிட்டு இருக்கான், அவன் காரி துப்பிட்டா போடான்ட்டு. சட்டை எழுதுறது இல்லை, டிஷர்ட் எழுதிட்டு இருந்தப்ப நீ வேணா அப்படி பண்ணுனோடனே அவன் மூ போடா அப்படின்ட்டா, பேசவே இல்லை. இந்த மூதேவிலாம் வந்து பேசிட்டு இருக்கு, வந்து அட்வைஸ் பண்ணிட்டு. ஆ ஆதிரே காரி துப்புறா உன்னை, போங்கடா இவன் வந்து உன் மூஞ்சும் ஒரு பெரிய வெங்காய பிளேயர் அப்படின்ற மாதிரி தான். அடுத்து சாண்ட்ரா வாட்டர் மிலனோட உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது ரெட் கார்டு கொடுக்கும்போது ஏன் திவ்யா ரொம்ப அப்படி அப்படிலாம் கைது நாங்கள் தெரியுமாக்கா அப்படின்னு சொல்றாரு. இல்லையே, ஆனால் ஒரு குரூப் இருந்துச்சு, நான் பார்வதி திவ்யா இதெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணோம் அப்போ அப்படின்னு சொல்லி சொன்னோடனே வாட்டர் மிலன் ஆமாக்கா குரூப் நீங்கள் தான் உடைச்சிங்க, குரூப்பு உடைக்கும் போது இன்னொரு குரூப் சேர்றது நியாயம் தான் அப்படின்னு பிரச்சனை சொல்ல, கரெக்டு தான், அது குரூப் உடஞ்சதுக்கு காரணமே மெயினாக நாங்கள் எல்லாம் சேர்ந்து இது பண்ணது தான். பட் அது குரூப்பிசம்னா எப்படி அப்படின்னா அது ஒரு வகையான குரூப்பிசம் டு அட்டாக் குரூப்பிசம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது இங்கே இருந்தால் தான் புரியும், வெளியே இருந்து ஆயிரம் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது தான் புரியும் சொல்லி நம்ம பிரஜன் சொல்கிறாரு. நேற்று என்னமோ நைட்டு வியானா ஓட விட்டுருவேன், வியானா வரட்டும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு பேச்சு பேப்பர் ரோடு. இதுக்கு தான் வியானா சொன்னான், ஹெலிகாப்டர்லேருந்து வந்துருவான் போல பெரியவன் அப்படின்ட்டு. பக்கத்தெல்லாம் படுத்திருக்கா வியானா, ஒரு வார்த்தை கேட்கல நேற்று. திவ்யாக்கா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க நேற்று நைட். நான் வீடியோ பார்த்துருப்பீங்க, காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, சாண்ட்ராவும் இவனும் பெட்ஷீட்டில் இருக்கிற மாதிரி ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்கிறப்ப விதிமீறல் பண்ணுறாங்க, மைக்கில் பேசுகிறானுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறானுங்க, மைக் இல்லாமல் கழட்டி போட்டு. ஏன்னா பக்கத்தில் தான் படுத்திருந்தா. அப்போ இந்த முதல் இங்கே ரெண்டு பேச வேண்டியது. திவ்யா அப்போ வரல, அவள் பீடி அடிக்க போயிட்டா போல. பீடி பிடிச்சிட்டு வரதுக்கு டைம் ஆயிடுச்சு. தேர்தலெல்லாம் தூங்கிட்டாங்க. நேற்று பேசுகிற மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கும் பேசல. அவ்வளோதான் அந்த விஷயம், அவ்வளோதாங்க, டெலிட் ஆயிரும், பேச மாட்டாங்க, கிளம்ப வேண்டியதான். இனிமேல் என்ன, இந்த மேல் என்ன பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகேவா? இது ஒரு பக்கம். அடுத்து பார்வதி இந்த ரெட் கார்டு இஷ்யூவில் திருப்பியும் காலையில் வேதாள முருங்கை மரம் ஏறுற மாதிரி காலையில் நின்றுக்கிட்டு மக்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, நான்லாம் பிஆர் டீம்லாம் வச்சுட்டு வரல, எனக்கு இவ்வளோ தான், நான் வந்து எங்கேயும் ஃபேக் பண்ணல, ஆ நான் எல்லா இடத்துலையும் கரெக்டாக தான் இருந்தேன், என்னுடைய புருஷனை மிஸ் பண்ணேன், என்னுடைய குழந்தைகளை மிஸ் பண்ணேன், ஆக மொத்தம் இந்த கண்டென்ட்டில் நானும் வந்து இருந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஏன் வந்து எல்லாருமே இப்படி, மக்கள் ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி மக்களை கொஸ்டின் பண்ணுறேன். ஏய் ஓடி போயிரு, ட்ராமா பண்ணிட்ட, கேம் ஆடிட்ட, முடிஞ்சு கிளம்புங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க. எப்படி விஜய் பார்வதி இந்த சீசனில் பேசப்படுவாங்களோ, திவாகர் பேசப்படுவாங்களோ, கமருதீன் பேசப்படுவாங்களோ, கானா வினோத் பேசப்படுவாங்களோ, வியானா பேசப்படுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு சார்ட் ஆஃப் கேம் நீங்கள் விளையாண்டுருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக பேசப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Sandra, you are also a game changer, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக நீ கேமே ஆடல, நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நடிச்சீங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் பிரஜன் பேசிகிட்டு இருந்தார், எனக்கு ஒம்பது வருஷம் கிடைக்காத வாய்ப்பு இந்த வாய்ப்பு தான் கிடைச்சிச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் கேமரா முன்னாடி எமோஷனலாக வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாட்டமில் எடுத்து வச்சிட்டார் திவா இவங்களுடைய திவ்யாவுடைய புகைப்படத்தை. அதை பிக் பாஸ் வந்து பார்த்துட்டு எல்லாரும் எடுத்து எடுத்து வச்சிருந்தாங்க அவங்கவுங்க இதில். எங்கடா போய் திருப்பி விட்டுங்கடா அந்த தலை ஃபோட்டோவை, தலை ரூம் இருக்குல்ல அந்த ஃபோட்டோவை விட்டுங்கடான்ட்டார். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.